Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான முட்டை சாதம் ரெசிபி தாங்க நம்ம செய்ய போறோம். என்னுடைய ஸ்டைல்ல வந்து ஒரு சூப்பரான முட்டை சாதம் வந்து எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து முட்டையோட இது வேணுமோ அந்த அளவுக்கு வந்து முட்டை சேர்த்துக்குங்க. நான் மொத்தமா சேர்த்து 5 முட்டை எடுத்துக்க போறேன். ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு வந்து நான் சாதம் எடுத்துக்க போறேங்க. நான் வந்து காய் வந்து நிறைய சேர்க்கறதுனால 5 முட்டை எடுத்து இருக்கேன். இல்லை காயோட அளவை நீங்க கம்மி பண்ணிட்டு முட்டையோட அளவை நீங்க அதிகப்படுத்திக்கிறதுனால கூட அதிகப்படுத்திக்கலாம். இப்போ ஆயில் நல்லா வந்து சூடாயிடுச்சு, உடச்சி ஊத்திக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அப்பதான் வந்து அந்த முட்டையோட வாடை வந்து இல்லாம இருக்கும். கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு நல்லா இதை வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா வந்து நம்ம முட்டையை வறுத்து விட்டுக்கிட்டோம். இப்ப தனியே இதை ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸா இருக்கும் போது தான் சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இப்ப பாருங்க, அதே கடாயில நம்ம முட்டை சாதம் செய்யறதுக்காக ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நான் ஒரு பட்டை 2 கிராம்பு வந்து எடுத்து வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இது போல சேர்க்கும் போது ஃபிளேவர் வந்து நல்லா இருக்கும். இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேங்க. 3 பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட் வந்து எடுத்து வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்குங்க. இது போல நீங்க டிஃப்ரெண்டா நீங்க சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும்.
பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நான் வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இது போல நம்ம சேர்க்கும் போது சாதம் வந்து நல்லா ஜூஸியா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப இது சீக்கிரமா வதங்கிறதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. மொத்தமாவே நான் சேர்த்துக்க போறேன். நான் வந்து சாதத்துல உப்பு போட்டு வடிச்சிருக்கிறதுனால அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட் சேர்த்துக்கிறேன். இப்ப இது கூடவே நம்ம மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாங்க. அப்பதான் வந்து கலர்ஃபுல்லா இருக்கும். ஃபிளேவருக்காக தான் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். சின்ன டீஸ்பூன்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. அப்பதான் அந்த பச்சை வாடெல்லாம் போயிட்டு சாதம் சூப்பரா இருக்கும். இந்த தக்காளி பழம் முழுமையா மசிஞ்சு வரணும். பாருங்க, முழுமையா வந்து மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல நான் வந்து 2 கைப்பிடி அளவுக்கு கோஸ் வந்து இது போல பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். அரை கைப்பிடி அளவுக்கு பீன்ஸ் வந்து அது வந்து சின்ன சின்ன பீஸ்களை கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு கேரட்டை வந்து அது வந்து இது போல கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இது எல்லாம் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். நீங்க அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், குறைவான அளவுக்கும் சேர்த்துக்கலாங்க. இது போல சேர்த்து சாப்பிடும் போது வெஜிடபிளோட சேர்த்து சாப்பிடும் போது பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மெத்தடோட நீங்க சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு இது ஒரு 70% வந்து இதுலயே வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. மீடியமான ஃப்ளேம்ல வச்சுட்டு ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு இது போல மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். பாருங்க, ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கும்போது நல்லா இந்த காயெல்லாம் நல்லா ஒரு அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வதக்கி வச்சிருக்க முட்டை பீஸ்களை இதோட நம்ம சேர்த்துடலாம். அப்பதான் அந்த மசாலாவோட அந்த முட்டை நல்லா ஒட்டி வரும்.
ஜஸ்ட் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு இது போல வதக்கி விட்டுக்குங்க. அந்த முட்டையோட இந்த மசாலாலாம் சேரும் போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். 2 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சாதம் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, இது போல வந்து வெந்தும் இருக்கணும், நல்லா உதிரி உதிரியாவும் இருக்கணும். சாதம் வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். கட்டிகள் இல்லாம இது மாதிரி கைகளால உடைச்சி விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதம் வேணுமோ அந்த அளவுக்கு சாதம் வந்து எடுத்துக்குங்க. இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நான் சோயா சாஸ் வந்து சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சோயா சாஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. சூப்பராக வந்து முட்டை சாதம் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. நான் சொன்ன அளவுகளோட நான் சொன்ன மெத்தடோட நீங்கள் செய்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பசங்க வந்து மீதம் வைக்காம சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த முட்டை சாதம் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.